மதுரை நாகமலை புதுக்கோட்டை அருகே உள்ள கேஎம்ஆர் இன்டர்நேஷனல் பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விதைப்பந்துகள் மற்றும் ஐயாயிரம் வளர்ப்பு பைகளை தயாரிப்பு செய்து உலக சாதனை செய்தனர். இந்த விழா பள்ளியின் தாளாளர் டாக்டர் பி கிருஷ்ணவேணி தலைமையில் பள்ளி முதல்வர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் கே சரஸ்வதி, மூத்த முதல்வர் விஜயா சுந்தர் ஆகியோர் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மூத்த பதிவு மேலாளர் மற்றும் இணை ஆசிரியர் கோவை பி ஜெகநாதன் பங்கேற்று இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விதைப்பந்துகள் மற்றும் ஐயாயிரம் வளர்ப்பு பைகளை தயாரிப்பு செய்து உலக சாதனை செய்தமைக்கு பாராட்டு தெரிவித்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி தாளாளர் செய்தியாளர்களிடம் இது தொடர்பாக பேசுகையில், பெருமைமிக்க நற்பெயரை பெற்று கல்வியில் சிறந்து விளங்குவதோடு எங்கள் மாணவர்கள் தன்னம்பிக்கை, வாழ்க்கை திறன்கள் மற்றும் உண்மையான உலகில் வெற்றி பெற அவர்களை தயார்படுத்தும் மதிப்புகளையும் பெறுகிறார்கள். குழந்தைகளை ஆதரவான சூழலில் வளர்த்து பொறுப்புள்ள உலகளாவிய குடிமக்களாக வளர அவர்களை அதிகாரமளிப்பதே எங்கள் தொலைநோக்கு பார்வையாகும். மேலும் எங்கள் பள்ளியின் பதினோராவது ஆண்டு விழாவை கொண்டாடும் ஒரு பகுதியாக மூன்று பிரிவுகளில் உலக சாதனை நிகழ்வை அறிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். பல்லுயிர் பாதுகாப்பு, நகர்ப்புற விவசாயம் மற்றும் பசுமை Tamilnadu மிஷன் திட்டத்திற்கான எங்கள் உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாக சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு மாணவர்கள், பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, ஆசிரியர்கள் மற்றும் கே எம் ஆர் குடும்பத்தினர் ஒன்றிணைந்து சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் விதைப்பந்துகள் மற்றும் ஐயாயிரம் வளர்ப்பு பைகளை தயாரிப்பு செய்து பசுமையான நிலையான எதிர்காலத்திற்கு பங்களிக்கும் வகையில் தயாரிப்பு செய்த விதைப்பந்துகளை மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வரை சாலை நெடுகிலும் விதைப்பு செய்ய உள்ளோம். பாதி விதைப்பந்துகளை Tamilnadu வனத்துறையிடம் வழங்க உள்ளோம். மீதமுள்ள விதைப்பந்துகளை எங்கள் பள்ளி மாணவர்களை வைத்து கிராமப்புறங்களில் நடவு செய்ய உள்ளோம் என்று கூறினார்.